நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறையா கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி. யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு, முப்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூத்துக்கு நூறு நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, கா திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, நூத்துக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலை இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன். கடகராசிக்கு எட்டாவது வீடு கும்பராசி, கும்பராசியில ராகு பெயர்ச்சி. கடகராசிக்கு இரண்டாவது வீடு சிம்ம ராசி, சிம்ம ராசியில கேது பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஷ்டமத்துல சனி பகவான் கும்பராசியில இருந்து படாத பாடு, படாத கஷ்டம், படாத நஷ்டம், பல அவப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்தவங்களுக்கு பெருமூச்சா இருந்திருக்கும். சனி பகவான் நம்மளை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு கேட்டு இருந்திருந்தாலும் எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கிறனால மனநோய்க்கு தான் உங்களுக்கு ஆளாப்படுவீங்க. பல கஷ்டங்களை தான் நீங்க அடையக்கூடிய நேரமும் உண்டு.
ராகு பகவானை முறையா வழிபட்டு வந்தீங்கன்னா தலைமுடி கூட கொட்டாது. இல்லைன்னா உங்களுக்கு தலைமுடி கொட்டும், ரோகம் வந்து பார்த்தீங்கன்னா வலு விளந்துரும், எலும்புகள் பலம் குறைஞ்சிரும், நாடி நரம்பு குறையக்கூடிய நேரம் கடகராசிக்கு தான் அதிகமா இருக்கு. தன் பயம் இருக்கும், தனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுமோ அப்படின்னு பயம் இருக்கும். பாத்ரூம் போயிட்டு எந்திரிச்சிருந்தா கூட இந்த முதுகு பெயின்லாம் வலிக்கத்தான் செய்யும். அதாவது ரோக பிரச்சனை நிறைய இருக்கும். ஆனா முறையா ராகு காலத்துல வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோகம்தான் கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய அமைப்புகள் ராகு பகவான் உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுப்பாரு. ராகு பகவான் கடகராசியில இருக்கிறனால உங்களுடைய அப்பாக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. முறையா ராகு காலத்துல ஒரு நாள் மட்டும் நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் சாமி கும்பிட்டீங்கனாலே போதும். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் டைம் இருந்தா வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை பன்னெண்டு ராகு காலம், இல்ல ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலம். ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலம் சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில போயிட்டு சரபேஸ்வரர் பூஜையை பார்த்தாலோ, கோயம்பேடுல இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் கோயில போய் சரபேஸ்வரர் பூஜை பார்த்தாலோ, இல்ல வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை பன்னெண்டு ராகு காலம் மயிலாப்பூர்ல இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் கோயிலுக்கு ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் போங்க. ராகு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், நோயை கொடுக்காது, பயத்தை கொடுக்காது. அடுத்த ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. வேலையில தைரியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா முறையான அமைப்புகள், தெளிவான சாந்திகள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு யோகம்தான். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் பெயர்ச்சி, ஒன்பதாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி, பதினோராவது வீட்டுல குரு பகவான் பெயர்ச்சி. ஒரு கிரகம் கெட்டு போனா ரெண்டு கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. ராகு காலத்துல வழிபடுங்க. உங்க தாத்தாவை நினைங்க. அமாவாசை அன்னைக்கு தாத்தாவை நினைச்சு சோறு காக்காக்கு வைங்க. சாப்பிடும் போது சோறை சாப்பாட்டு சாமிக்கு ஒதுக்கிட்டு தாத்தாவை நினைச்சு ஒதுக்கிட்டு சாப்பிடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. முருகா, எனக்கு என் பிரச்சனைகள்லாம் சால்வாகணும், எனக்கு நோய் வரக்கூடாது, மனநோய் வரக்கூடாது, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல ஆரோக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, சந்தோஷமா வாழணும் அப்படின்னு வடபழனி முருகனை போய் வழிபடுங்க. சூப்பரா இருப்பீங்க. ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு. அற்புதமா வாழக்கூடிய தன்மை கடகராசிக்கு உண்டு. ஆனா எட்டாம் இடம் கேட்கறது துர்ஸ்தானம் தான். ஆனா துர்ஸ்தானத்துல ராகு பகவான் வந்து உங்களுக்கு கும்பராசியில சனி பகவான் கூட இருக்கிறனால தான் இது பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு தான் சாந்தி கொடுங்க, ராகு பகவானை வழிபடுங்க.
இப்படி வழிபட்டுக்கிட்டு வந்தா பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், கல்யாணம், காட்சிகள், கடகராசி இருக்க வேண்டியவங்களுக்கு இருக்க வேண்டிய பிரச்சனைகள் சரியாகி, குடும்ப ஒற்றுமையாகி, கணவன் மனைவிகளுக்கு வேண்டிய பிரிவு இல்லாம யோகத்தையே அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. முறையான வழிபாடுகள், முறையான கிரகத்தை தெளிவான அமைப்புகள், நேரம், காலம், வாரம், திதி பார்த்து தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு உச்ச நிலைமை தான். தாயை நினைங்க, மாமியாருக்கு ஒரு கிஃப்ட் கொடுங்க. இப்படி தெளிவான நல்ல பெஸ்ட் நண்பர்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன்னா எட்டாம் இடம் ராகு பகவான் இருக்கிறதுனால நண்பர்கள்னால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அது ஆண் நண்பரோ பெண் நண்பரோ, முறையான நண்பர்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டா அவங்களுடைய ஒபீனியன்ல அவங்களுடைய தோல் சாஞ்சு இருக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய பேர்டனை அவங்ககிட்ட சுமக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பை நல்ல நண்பரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லாகும். டைம் இருக்கிறவங்க முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு ராகு பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இன்னும் இந்த ராகு பகவான் எட்டுல இருக்கிறனால குன்றத்தூர் தான் சென்னையில் இருக்க வேண்டிய நவகிரக ஸ்தலம். அந்த குன்றத்தூர் கூட நீங்க போகலாம். ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்துல கூட போகலாம். குன்றத்தூர் போய் வழிபட்டு போயிட்டு வந்தாலும் குன்றத்தூர்ல சேக்கிழார் வழிபட்ட ராம் நாகலிங்கேஸ்வரர் கோவில், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவில். குறையில்லாம இருக்கணும். எல்லா செல்வ செழிப்போட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யோகங்கள் அடைஞ்சு மாற்றங்கள் நடந்து வாழ்க்கை மகத்தான செய்தி கடகராசிக்கு வரணும். சிவாய நம. பொதுவா இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க, உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு ஆறு படை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துல இருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேல முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுத்தி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய போட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன். ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.